என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா இந்த மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய வெற்றி விடியலில் என் பிள்ளைக்கு ஒரு முக்கியமான செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்றைய பதிவினை நீ தவற விட்டு விடாதே, முழுமையாக கேள். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்குமான தீர்வு இன்று உனக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும். என் பிள்ளையே, சுக்கிரவாரம் என்று அழைக்கப்படும் வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஹோரையில் பூஜைகளையும் பிரார்த்தனைகளையும் நீ செய்தால் மும்மடங்கு பலன்கள் உனக்கு கிடைக்கும். என் பிள்ளையே, ஜோதிடத்தில் பலவிதமான சூட்சமமான முறைகள் இருக்கின்றது. அவற்றில் முக்கியமானது ஹோரைகள். ஹோரை என்பது ஒவ்வொரு கிரகத்துக்கும் உரிய நேரம். நவகிரகங்களில் ராகு மற்றும் கேதுவை சாயா கிரகங்கள் என்று அழைக்கிறோம். மீதம் இருக்கக்கூடிய 7 கிரகங்களும் தினமும் 4 மணி நேரம் தங்களினுடைய கதிர்வீச்சை செலுத்துகின்றது. என் பிள்ளையே, அதன்படி நவகிரகங்களில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி 7 கிரகங்களுக்கும் ஹோரைகள் உண்டு. ஹோரை என்பது 1 மணி நேரம். ஒரு நாள் என்பதை தினமும் காலை 6 மணி முதல் மறுநாள் காலை 6 மணி வரை, அதாவது 24 மணி நேரம். பொதுவாக காலை 6 மணி என்பதை சராசரி உதய நேரமாக, சூரியனினுடைய உதய நேரமாக கொண்டுதான் ஹோரைகள் கணக்கிடப்படுகின்றது. ஹோரைகள் ஆரம்பிக்கும் நேரம் காலை 6 மணி என்பது இப்பொழுது உனக்கு தெளிவாகி விட்டதல்லவா? ஒரு நாளுக்கான ஹோரை இன்று காலை 6 மணியிலிருந்து நாளை காலை 6 மணி வரை. அதில் அந்தந்த கிழமைக்கு யார் அதிபதியோ அவர்களுக்கான ஹோரை நேரத்தில் அன்று பூஜைகளை செய்தால் நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், ஞாயிற்றுக்கிழமை என்பது சூரிய பகவானுக்குரியது. அவரினுடைய ஹோரை அன்று காலை 6 மணிக்கு தொடங்கும். செவ்வாய் கிழமையானது செவ்வாயினுடைய ஹோரை. அதுபோல இன்று வெள்ளிக்கிழமை அல்லவா? இன்று காலை 6 மணியிலிருந்து சுக்கிரனினுடைய ஹோரையானது ஆரம்பித்து விட்டது. இதில் குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் ஹோரையானது காலை 6 மணிக்கு சுக்கிர ஹோரை. இதையடுத்து மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரை சுக்கிர ஹோரை. இதன் பின்னர் இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரை சுக்கிர ஹோரை.
வெள்ளிக்கிழமையை சுக்கிர வாரம் என்று சொல்வதனால் சுக்கிரனின் ஆதிக்கம் வெள்ளிக்கிழமையில் அதிகமாக இருக்கும். சுக்கிர ஹோரையில் நீ செய்கின்ற பூஜைகள், வழிபாடுகள், தான தர்மங்கள் என அனைத்துமே உன்னை பாவத்திலிருந்து விடுபடச் செய்துவிடும். எல்லாவற்றிலும் மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள் விளக்கேற்றி உன்னுடைய பிரார்த்தனைகளை செய்வது அதிக மகத்துவம் கொண்டது. காலையில் நீ விளக்கேற்றினாலும் பரவாயில்லை, மதியத்தில் விளக்கேற்றி வழிபடுவதற்கு மும்மடங்கு பலன்கள் நிச்சயமாக உண்டு. அதே போல வெள்ளிக்கிழமையில் காலையும் மாலையும் விளக்கேற்றி வழிபட்டாலும் இரவு 8 மணி முதல் 9 மணி வரை உள்ள வழிபாடுகளில் நீ கவனம் செலுத்தினால் உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்துமே கடவுளிடத்தில் வலுப்பெற்று நின்றுவிடும். முக்கியமாக கடன் பிரச்சனையில் தவிப்பவர்கள், கடன் கொடுத்துவிட்டு திரும்ப வரவில்லையே என்று கலங்குபவர்கள், தொழிலில் லாபம் வர வேண்டுமே என்று எதிர்பார்ப்பவர்கள், வியாபாரம் விருத்தி அடையாமல் தேக்க நிலையிலேயே இருக்கின்றதே என்று கையை பிசைந்து வருந்தி கொண்டிருப்பவர்கள், இவர்கள் எல்லாம் வெள்ளிக்கிழமையன்று சுக்கிரகோரையில் பூஜை அறையில் விளக்கேற்றி பிரார்த்தனைகளை மகாலட்சுமி தாயாரிடமும் பெருமாளிடமும் முன்வைத்து வேண்டிக் கொண்டால் விரைவில் நல்லது நடந்தே தீரும். ஹோரைகளும் ஹோரை நேரங்களும் ஒவ்வொரு சக்தி இருக்கின்றது. பிரபஞ்ச சக்தியுடன் இரண்டல கலந்திருக்கும் இந்த வேளைகளில் குறிப்பிட்ட கோரை நேரத்தில் பூஜைகளும் வழிபாடுகளும் மேற்கொண்டு நல்ல பலன்களை நீ பெற வேண்டும். இன்று ஹோரை நேரத்தில் என் பிள்ளை நீ செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை அம்மா சொல்கின்றேன். நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை நீ தண்ணீரில் போட்டு வைக்க வேண்டும். அதிகமான பலன்களை கொடுக்கக்கூடிய நேரமான மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்குள் நான் சொல்வதை நீ செய்துவிடு. ஒருவேளை இந்த வெள்ளிக்கிழமை தவறிவிட்டாய் என்றால் அடுத்த வெள்ளிக்கிழமையில் நீ செய்ய தொடங்கு. நீ என்ன செய்ய வேண்டும் என்று நான் தெளிவாகச் சொல்கின்றேன். என் பிள்ளை, நீ சரியாக புரிந்து கொள். என் பிள்ளையே, வீட்டில் வடகிழக்கு மூலைதான் இதற்கு பொருத்தமான இடம். பரிகாரத்திற்கு உனக்கு தேவையான விஷயம் ஒரு கண்ணாடி பாட்டில். ஒரு கண்ணாடி பாட்டில் நிறைய உனக்கு தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டும். கண்ணாடி பாட்டிலில் சுத்தமாக தண்ணீரை பிடித்து கொண்டு வீட்டின் வடகிழக்கு மூலையில் வைத்துவிட வேண்டும்.
என் பிள்ளையே, அதன் பிறகு உன்னுடைய கட்டை விரல் மற்றும் சுண்டு விரல் இந்த இரண்டையும் பயன்படுத்தி ஒரே ஒரு வெள்ளை மொச்சை, வெண்மை நிறத்திலான மொச்சை பயிரை அதனுள் போட்டுவிட வேண்டும். இவ்வாறு தினமும் ஒவ்வொரு மொச்சையாக 7 நாட்களுக்கு போட்டுவிட வேண்டும். இன்று நீ இதை ஆரம்பிக்க வேண்டிய நேரம் சுக்கிரகோரையான 1 மணியிலிருந்து 2 மணிக்குள். நாளையிலிருந்து நீ எந்த நேரத்திலும் இதனை போடலாம். ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து என் பிள்ளை மற்ற நேரங்களில் இதனை நீ போட்டுவிடு. இப்படி என் பிள்ளை ஒவ்வொரு மொச்சையாக நீ 7 மொச்சையை போட்டுவிட வேண்டும். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரும் பொழுது இந்த பாட்டிலில் இருக்கும் தண்ணீரை துளசி செடியில் ஊற்றிவிட்டு உள்ளே இருக்கின்ற அந்த 7 மொச்சைகளையும் எடுத்து பறவைகளுக்கு தானமாக வைத்துவிட வேண்டும். இப்படி நீ தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செய்து கொண்டு வரும் பொழுது நிச்சயமாக சுக்கிர பகவான் மற்றும் மகாலட்சுமி தாயாரினுடைய அருளானது உனக்கு முழுமையாக கிடைத்துவிடும். என் பிள்ளையே, வாழ்க்கையில் எதையெல்லாமோ நினைத்து கலங்குகின்றாய். இது போன்ற சில விஷயங்கள் தெரியும் பொழுது அதனை என் பிள்ளை நீ சரியாக உன் வாழ்க்கையில் செய்ய வேண்டும். என் குழந்தையே, இதையெல்லாம் சரியாக இன்று நீ செய்துவிடு. என் பிள்ளையே, நீ இன்று வீட்டில் இல்லை, வெளியில் இருக்கிறேன் என்று சொல்வாயானால் உன் இல்லத்தில் யார் இருக்கின்றார்களோ அவர்களை இதை செய்யச் சொல். இல்லை என்றால் உனக்கு சரியான நேரத்தை பார்த்து எப்பொழுது கிடைக்கின்றதோ அன்று செய்ய தொடங்கு. இன்றே செய்ய வேண்டும் என்பது கட்டாயம் கிடையாது. அதிகபட்சமான கஷ்டத்தில் தவிப்பவர்கள் இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையை தேர்ந்தெடுத்து செய்ய வேண்டும் என்றுதான் அம்மா சொல்லியிருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த உலகத்தில் எல்லோருக்குமே ஒரு பிறவி குணம் என்ற ஒன்று உண்டு. உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும், பெற்ற பிள்ளையாக இருந்தாலும், பேரன் பேத்திகளாக இருந்தாலும், எந்த உறவுகளாக இருந்தாலும் அவர்களது பிறவி குணமானது ஒரு நாளும் மாறாது. எதை செய்ய வந்தார்களோ அதை செய்துவிட்டு செல்வதுதான் அவர்களின் விதி. இதை உன்னால் ஒரு நாளும் மாற்றி அமைக்க முடியாது.
எல்லாவற்றையும் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார். பந்த பாசத்தில் உள்ளே விழுந்து அறிவுரை சொல்கிறேன் என்று கெட்ட பெயரை ஒரு நாளும் சம்பாதித்து கொள்ளாதே. இது இன்று இந்த மங்கள வெள்ளிக்கிழமையில் அம்மா உனக்கு தருகின்ற மிகச்சிறந்த அறிவுரையாகும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே இதை நீ சரியாக கடைபிடித்து வருவாயானால் வாழ்க்கையில் எந்த அவமானங்களும் உன்னை தேடி வராது. எந்த சூழ்நிலைகளும் உனக்கு அதிகமான கஷ்டத்தை கொடுக்காது. என் பிள்ளை, இதையெல்லாம் சரியாக உணர்ந்து கொண்டு நீ இந்த வாழ்க்கையில் வழிநடத்தி செல்லும் பட்சத்தில் எல்லாமே உனக்கு வெற்றி என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு தேவை கிடையாது. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற எல்லாமே இந்த வராகி என்னுடைய ஆசிகளோடு தான் நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால் அம்மா சொல்கின்ற விஷயங்களை சரியாக செய்து கூடுதல் பலன்களை நீ பெற்றுக்கொள் என்றுதான் அம்மா உன்னிடத்தில் கேட்கின்றேன். என் குழந்தைக்காக இந்த வராகி இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ நினைவில் வைத்துக்கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.